ஐயோ போய்க்க மாட்டேன்.
அப்ப நான் மைந்தானி கையில் ஓ மனதுயரம் ஆகலாமோ?
ஜாக்கிரதையாரு, நம்மள கொன்னுடும் பழக்காது.
மனதுயரம் ஆகலாமோ? அம்மா இந்த வயிற்று
ஏம்மா நான் அம்மா போய்க்க மாட்டேன். இருக்கிறதெல்லாம் பாத்துக்க, என் பிள்ளைய பாத்துக்கிட்டு கோகிலா.
அழுவாத அழுவாத, நான் இருக்கிறேன், நீ நம்பு, உனக்கு தெம்பு.
ஐயோ
வம்பு
நடி நடி
ஆமா, என்னம்மா சொன்னாங்க?
எப்பா மணிகண்டா, அம்மா பத்து எழுந்திருக்க சமயத்துல வயிறு அவங்க போன உடனே
ஓ, டாக்டர் கிட்ட போனீங்களா?
கையை விரிச்சிட்டானே.
ஊசி போட்டாரா?
கைய விரிச்சிட்டாரு.
வைத்தியர் உடனே காட்டினா பூரா வைத்தியத்தை பார்த்தாச்சு, எங்களால முடியாதுன்னு சொல்லிட்டானே
என்ன சொன்னாரு?
அதனால ஒரு வைத்தியர் சொன்னாரு,
சொல்லிட்டானே
அப்படி
இந்த தீராத வயிறு வலி தீரணும்னா
தர வேண்டுமானால்
என்னால முடியாது.
அனர்ந்த வனம் காட்டிற்கு சென்று பெண் புலியா இருக்குமா அந்த இடத்தில் சென்று பாலை கறந்துட்டு வந்தா அந்த அம்மா இடத்துல ஒரு பாலாடை ஆ
ஆ ஆ கறந்து வந்து ஒரு பாலாடை
அது குடிச்சா
குடிக்க வச்சுனா பா வயிற்று வலி பின்னு நீங்கிடுமா, நீங்கிடு நீ.
தின்னுடுதா
ஏதோ ஒண்ணுடியா
வயிற்று வலி நின்று விடும்.
கோகிலா என் பிள்ளையெல்லாம் பாத்துக்கிடி, ஐயா பாத்துக்க, நான் போய்க்க மாட்டேன்.
ஐயோ
அம்மா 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 அம்மா, நீ புத்தி செய்தர வேண்டாம், நான் புலிப்பாலை கொண்டு வாரேன்.
ஐயோ,
நீயா நீ போவாதப்பா,
புலிப்பாலை கொண்டு வாரேன். புலிப்பாலை கொண்டு வாரேன். அம்மா நீ அழாத.
எப்பா நீ போக கூடாதா? நான் நான் வயசானவனா செத்தா கூட பரவாயில்ல, நீ இருக்கணும்டா எப்பா.
அண்ணா, எம்மா எம்மா எம்மா,
நீ போவாதடா காட்டுக்கு அப்பா.
ஐயோ
முன்ன அண்ணன் போனாரு,
நடி
ஆ
இப்ப நான் போறேன்
நடி
நீ போவாதவா,
நான் போறேன் நான் போறேன்.
ஐயா, சுத்தமா நீ பலப்பட்டுக்கு பிறந்ததா நீ?
ஏன் என்னடி?
அடிக்காத, வலிக்குதுடா சிவகண்டம்.
நான் போறேன் நான் போறேன் நான் போறேன்.
போகக்கூடாது, போகக்கூடாது, போகக்கூடாது.
ஏன் ஏன் எங்க அது தெரியா, முன்ன எங்க அண்ணன் போனாரு, இப்ப நான் போயிருக்கிறேன்,
நெஞ்ச முட்டை, இந்த கஞ்ச முட்டை. சின்னமலை போய் தேவடியான கேட்பாங்க. சின்ன ஐயோ, நான் என்ன
இல்லைன்னா ஓம்பால கூட,
இப்ப நான் போறேன்.
பண்றேன்?
இல்ல ஓம்பால கூட.
ஏன் நீ போகக்கூடாது சின்ன பையன்,
ஏன் உங்க பால கூட
என்ன பால் குடிச்சா செத்துருவாங்க.
போர் போயிட்டு அடிச்சாலும் பீர் பால் வராது. அதெல்லாம் அங்க இருந்து ஒரு பால்.
நீ சொல்ற தம்பி.
ஆமாண்டியா, நான் ஊம் பக்கம்
ஆமாடியா.
அம்மா அம்மா, என்ன ஏன் போக வேணான்ற?
ஆமா,
அம்மா
எப்பா நீ சிறு பிள்ளையப்பா, புலி இடத்தில் சென்றால் உன்னை புலி அழித்துக் கொண்டு விட்டால் நீ வாழக்கூடிய வயசு உனக்கு ஆபத்து வந்து நீ வாழக்கூடிய வயசு, நான் செத்தா பரவாயில்லையா?
எனக்கு ஏதா எனக்கு ஏதாவது ஆபத்து நடந்தது. அம்மா
நடி நடி நடி.
ஆ வாடி.
அம்மா,
கடியா
சின்னம்மா என்னம்மா ஒரு நொடி நொடின்றாங்க.
ஐயோ
ஐயோ வலிக்குது வலிக்குதுன்றாங்களா? அப்ப பிடிக்க வந்தாங்க.
ஆமா
இந்த சிரோக எங்க
எங்கெங்க காலை விட்டு ஆட்டி போடு.
அம்மா எனக்கு ஆபத்து நேர்ந்துருமா?
கண்ணே, ஏனென்றால் புலி அடித்துக் கொண்டு விடுமாடா மகனே, நீ சென்றால்
அம்மா அம்மா, அந்த ஈசனீர் கையில் எனக்கு இருள் ஒன்றும் நேர்ந்திடாதே.
நான் செத்தா பரவாயில்ல.
இப்படி
அன்னை தந்தை விடையும் பெற்று அன்னை தந்தை அன்னை தந்தை விடையாரிக்க உன்னிட பூராவி அன்னை தந்தை அது வேகமா தான் நடந்தானா, அது வேகமா தான் நடந்தானா, அதிவேகமா இந்த பந்தள தேசத்தை விட்டு சித்தையோ மிகமாகின்று இந்த பந்தள தேசத்தை விட்டு என் சித்தையோ மிகமாகின்று சீருடனே தான் நான் மணிகண்ட பாலன் புலி பாலை கொண்டு வருவான்.
இப்படியாக மணிகண்டனாகப்பட்டவர் வனத்துக்கு செல்ல வனத்தாண்டு வரக்கூடிய மகிழ்ச்சி தற்பா.
மகிழ்ச்சி. யாருக்கு மகனா பாரதி யாருக்கு மகனா பாரதி பெற்ற அருகே கொள்வதாகினே மகிழ்ச்சி. தேவர் வானம் ஓடுங்க அரக்கி கோடு வதாகினே அரக்கி கோடு வதாகினே.
இந்த நேரத்துல இது யார் அவுத்து விட்டது? சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்க மாலுக்கண்ணாமா. சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்க மாலுக்கண்ணாமா. ஏ மாலு மாலு மாலு
Mall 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 வாழையிலையும் நீ ஒரு யாரு ஐடா யாரு என்ன பாட்டு இது? அருமையான பாடல்.
காதல் ஒரு கண்ணாடி, அத உடஞ்சிடாம பாக்குறவன்.
யார் யார் சாவறது?
ஐயோ
யார் சாவ சொல்ற? மணிராஸ்கல்.
வந்தா மாலாதும் காரணம் உன்னை சாவ சொல்றாமா?
யார யார் சாவ சொல்ற? ஆ ஆ ஆ
ஒரே ஒரு நிமிஷம். ஏன் என்கிட்ட அம்மா பெருசு இல்ல.
ஆ அப்ப அப்ப
நான் சொல்றது நீ இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சில்ல. நான் வரேன் இரு, துணி எடுத்து
துணி எடுத்து வந்து
காட்டுறேன் இரு.
துணி எடுத்து வந்து என்ன பண்ண போறா? ஓ ரொம்ப போட்டு
ரொம்ப போட்டான் அப்படியா?
பாப்பா கொஞ்சம் உக்காரு.
போயாதான் ரொம்ப போட்டு கேட்கறீங்க.
எப்படி
அது வர மாட்டேங்குது பத்துக்குதா தூக்கி என்னால தூக்கினா.
நான் என்ன கேட்டேன் உன்கிட்ட?
ஏன்னா அடிக்கடி மாரி பண்ற இது மாதிரி வந்து
வரேன் வரேன் அந்த வரேன்டா. நீ வாயை திறந்தியா?
ஓ ஆ ஆ
இனிமேல் திற திறக்காத. என்னடா
என்ன
நாலு கோசம் போக மாட்டேங்கிறா.
என்னை பார்த்தால் உன் கண்களுக்கு எப்படி தெரியுது?
ஆமா.
நான் குச்சை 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 கேட்கிறேன்.
அவன் சொன்னதுக்கு
அவன்
எந்த இடத்தில் சுகமது கண்டேன், எந்த இடத்தில் சுகமது கண்டேன், அந்த இடத்தில் உதவாக கண்டேன்.
ஓ ஐயா புள்ளை தேவையா அடிக்கும் போது தான் சுகத்தை காட்டுறாங்க.
என்ன ஆத்தோர ஆத்தோர தரேன் நான்.
என்னை பார்த்தால் ஆ ஆ ஆ ஆ அந்த வாழைப்பழம் நான் கேட்டேன்.
ஆத்தோர தரேன். என்கிட்ட இருக்கிறதான்.
அதை மரத்தில் இருக்கிற குரங்கிட்டு இருந்து கொடு. அது என் கடவாய் கூட பத்தாது.
ஏன்
எனக்கு மலை போல வந்தால் தான் என் பசி ஆறும்.
அப்ப நாலு கோசம் வேணும்.
ஐயோ ஐயோ பிடித்திருக்கு, நீ உத வாங்கும் போது ரொம்ப பிடித்திருக்கு.
எங்கடா கட்டு
ஐயோ ஐயோ
பாட்டு பாடுறா உதவாங்க பிடிச்சிருக்கான். அம்மா மாத்திரம் இல்லையம்மா.
ஏய் கட்டிப்புடி கட்டி புடிடா கண்டபடி கட்டி புடிடா கண்ணால கண்டபடி கட்டி புடிடா
பெருமாள் அடி.
எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பாட்டெலாம் போடுறானுங்க.
கட்டிப்புடி கட்டிப்புடிடா.
எங்கதான் உடம்புக்கு எங்கதான் சடக்குதே தெரியல.
மைனா
ஓய்டோ.
இந்த இடத்தில் எங்கடா பிடிக்கிறது நான் இது பண்றேன்.
யாரடா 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 யார் யார்
ஏய் ஏய் யாருகிட்ட?
யாரா
யார் யார் யார்?
யார் யார்
எப்பா எட்ட போடாதே,
இங்க என்னடா?
பயமா இருக்குது.
ஏய், சபையை பார்த்தாயா?
பார்த்தேன்.
எப்பேர் பர்த்த சபை?
இது வலது கால் சப்பை, இது இடது கால் சப்பை.
என்ன சப்பை?
சப்புறது இல்ல, ஏன் அங்க பார்த்து திருப்பி திருப்பி?
சப்பரத்துல ஏய்
வேணுமா?
ஆ நானையம்மா
ஏ மாலி வேணுமா? கேளு கேளு, வேணுமா?
என்னடா சூத்துல
போணுமா?
கைனா,
முட்டாக்குது, என்னடா முட்டு ஒண்ணு இது?
என் இடையழகு என் பின்னழகை பார்த்து பார்ப்பதற்கு ஆயிரம் கண்கள் வேண்டும்.
யார் யார் அம்மா? யார் யார் இதெல்லாம் மயங்கினாங்க?
என் முன்னழகை.